அப்போ எப்படி இருந்த நீ இப்போ இப்படி ஆயிட்ட.
ரொம்ப நாள் கழிச்சு திருச்சி பழைய சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டை நோக்கி ஒரு பேருந்து பயணம்.
போலாமா?
ஹலோ கைஸ், திண்டுக்கல்ல இருந்து திருச்சி வரைக்கும் பஸ் டிராவல் பண்ண போறேன். இந்த TNSTC பஸ்ல பஸ்ஸை வெளியில ஒரு வீடியோ, உள்ள ஒரு வீடியோ எடுத்துட்டு ஒரு விண்டோ சீட்டா பார்த்து உட்காந்துட்டேன். 7:55க்கு திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஸ்ஸையும் எடுத்துட்டாங்க. பஸ் எடுத்து கொஞ்சம் தூரம் போனதும் கண்டக்டர் அண்ணன் டிக்கெட் கொடுக்க வந்தாங்க. திண்டுக்கல்ல இருந்து திருச்சி பழைய சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் 81 ரூபா டிக்கெட் சார்ஜ் பண்ணாங்க. டிக்கெட்டை வாங்கிட்டு வெளியில வேடிக்கை பார்த்துக்கிட்டே டிராவல் பண்ணிட்டு வந்தேன். இந்த பஸ் திண்டுக்கல்ல எடுத்து வடமதுரை, அய்யலூர், கல்பட்டி, நடுப்பட்டி, வையம்பட்டி, மணப்பாறை வழியா திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டை ரீச் பண்றாங்க.
ஐயோ, பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
இப்போலாம் திருச்சிக்கு வந்தாலே டைரக்டா பஞ்சப்பூர் போயிடுறதுனால பழைய சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டை பார்க்கவே முடிய மாட்டேங்குது. 10 மணி பக்கம் திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டை ரீச் பண்ணிட்டாங்க. வீடியோ அவ்வளவுதாங்க. வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது வெறும் டிராவல் இல்லைங்க.
Information, information is wealth.